என்னோட Nalla Neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரை வரும் 2026ஆம் ஆண்டு நீங்கள் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் உங்கள் ராசிக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சூரியன் ஆட்சி செய்யும் ஒரு ஆண்டு. ஆளுமை குணத்திற்கு பெயர் பெற்ற சூரியன் வந்து ஆதிக்கம் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசிகளுக்குமே வாழ்க்கையில வந்து பிரதிபலிக்கும். 2026ஆம் ஆண்டுல நிகழக்கூடிய முக்கிய கிரக மாற்றங்களும் உங்களோட வாழ்க்கையில வந்து குறிப்பிடத்தக்க மாற்றத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறது நம்மளோட சேனல்ல நிறைய வீடியோல நம்ம பதிவிட்டிருக்கோம். கிரகநிலையை வந்து பாத்தீங்க அப்படின்னா 2026ஆம் ஆண்டு கணிச்சது வரைக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு கலவையான பலன்களை தான் கொண்டு வருது. ஒரு சில ராசிக்கு நல்ல பலன்களையும் கூடுதலா வந்து ஒரு சில ராசிக்கு எதிர்மறையான பலன்களையும் கொண்டு வருது. வரும் ஆண்டுல வந்து பலன்கள் வந்து சரியா வந்து புரிந்து உங்களோட பணிகளை வந்து திட்டமிட்டு செய்யறது வாழ்க்கையில மகிழ்ச்சியை வந்து உங்களுக்கு கொண்டு வரும். அந்த வரிசையில 2026ஆம் ஆண்டு மேசம் முதல் மீன ராசி வரை இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன செய்யலாம், என்ன தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மேச ராசி தான். மேச ராசிக்காரர்களுக்கு பிறந்தவங்க தங்களோட இலக்குகளை வந்து எப்பவுமே வந்து பயணிக்க வேண்டும். நீண்ட காலமா வந்து வெற்றிக்கு தேவையான விஷயங்களை வந்து நீங்க கவனம் செலுத்துறது அவசியம். ஆரோக்கியத்துல ரொம்பமா வந்து கவனம் செலுத்தணும். கோபத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி, குறிப்பா வந்து உங்களோட குடும்ப உறவுகளோட கோபத்தை வந்து வெளிப்படுத்தாம இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பாதுகாப்பற்ற பயணங்களை வந்து தவிர்த்திடுங்க. வீண் செலவுகளையும் வந்து நீங்க தவிர்த்திடுங்க. இரண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி. மன ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை அளிங்க. உங்களோட சக்திக்கு மீறிய பணிகளை வந்து நீங்க எடுத்து செய்யறது வந்து கூடாது. தியானம், யோகா போன்றவற்றில வந்து கவனம் செலுத்தணும். பணியிடத்துல வந்து பதற்றமும் கூடாது. நிதானமா வந்து செயல்படுங்க. வரும் 2026ஆம் ஆண்டு பணியை மாற்றுறது போன்ற சிந்தனைகள் எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். தற்போது இருக்கும் பணியிலேயே வந்து தொடருங்க. புதிய வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது போன்ற திட்டங்கள் வந்து தற்போதைக்கு கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சுக்கிறது நல்லது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகளுக்கு வந்து விட்டு கொடுத்து செல்ல பழகுங்க. உங்களோட விருப்பங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. நீங்க வந்து விரும்புறது போலவே வந்து உங்களோட காதல் துணையரோட விருப்பங்களுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் அளிச்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்லது இந்த வருஷம். பணியிடத்துல வந்து உங்களுக்கு ஒதுக்கப்படும் பணிகள் எல்லாத்தையுமே வந்து ஏற்க வேண்டாம். தைரியமா வந்து முடியாது அப்படின்னு சொல்லுங்க. உங்களோட பணிகள்ல வந்து கவனம் வந்து செலுத்துங்க. விரைவா முடிக்கிறதுக்கும் முயற்சி செய்யுங்க. கடகராசிக்காரர்களுக்கு வியாழனோட பார்வையிலால அதிர்ஷ்டம் காணும் ராசிகளை ஒன்றா வந்து கடகராசி இருக்கு. வரும் 2026ஆம் ஆண்டு தங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து துணிச்சலான முடிவுகளை எடுக்கிறது அவசியம். குறிப்பா வந்து சுய தொழில வந்து தொடங்குறது தொடர்பான விஷயங்களை வந்து துணிந்து செயல்படுறதும் அவசியம். வரும் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும் ஒரு ஆண்டா இருக்கும். இருந்தாலும் இந்த வெற்றிகளை வந்து கண்டு தலைக்கணம் வந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுக்குறாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரும் ஆண்டு வந்து ஒரு கற்றலுக்கான ஒரு ஆண்டா தான் இருக்கும். உங்களோட தனித்திறமைகள் அதுக்கப்புறம் வந்து படைப்பாற்றலை வந்து வளர்த்துக்கொள்ள வாய்ப்புகள் பல கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பை வந்து முறையா பயன்படுத்துங்க. வெற்றி காண்பீங்க. உங்களோட கடின உழைப்புக்கு உரிய பலன்களும் கிடைக்கும். அதே நேரம் உடல் சோர்வும் அலைச்சலும் உண்டாகும். கவலைகள் வந்து வேண்டாம். விடாமுயற்சியுடன் வந்து பாத்தீங்கன்னா போராடுங்க. வெற்றி வந்து உங்க வாழ்க்கையில கொண்டு வந்துருவீங்க. கன்னிராசி பொறுத்த வரைக்கும் ஒரு 2026-ஆம் ஆண்டு உங்களோட நட்பு வட்டத்தை வந்து விரிவுபடுத்துறதுக்கு முயற்சிக்கிறது நல்லது. வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது சவால்கள், துணிச்சல்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. நண்பர்கள் வந்து உங்களுக்கு வந்து உத்வேகத்துடன் இருக்கிறதுக்கான பணிகளை வந்து சிறப்பாக முடிப்பாங்க. தங்களோட வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களை வந்து கொண்டு வரும் ஒரு ஆண்டா வந்து இது இருக்கும். இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும் வரையில காத்திருக்கிறது வந்து அவசியம். சரியான தருணத்துக்கான காத்திருங்க. எதிர்பார்த்த திருப்பத்தை வந்து உண்டாக்குவீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு கடின உழைப்பாளிகள் அப்படின்னு ஒரு பெயர் எடுக்கும் துலாம் ராசிக்காரர்கள் தங்களோட உழைப்புக்கான வெகுமதியை வந்து கேட்டு பெறுறது ரொம்பவுமே வந்து அவசியம். அதாவது ஊதிய உயர்வு, அதுக்கப்புறம்னா வந்து ஏதாவது அடிஷ்னலா இன்கம்மு, நீங்க வேலை பார்த்ததுக்கான தொகையை வந்து நீங்க கண்டிப்பா கேட்டு வாங்கிடுங்க. தொழில் வளர்ச்சிக்கு உதவும் வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்பை முறையா பயன்படுத்துங்க. ஆரோக்கியத்துல வந்து கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியமான உணவு வழக்கத்தை வந்து கடைபிடிங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசி கொண்டவங்க வந்து வரும் 2026-ஆம் ஆண்டு படிப்புல வந்து கவனம் செலுத்துறது அவசியம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, பள்ளிக்கு அப்புறம் கல்லூரி செல்லும் மாணவர்கள் வந்து தங்களோட படிப்புல வந்து கவனம் செலுத்தி தேர்வுல வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறது அவசியம். வீட்டுல இருக்கும் பெரியவங்க, அதுக்கப்புறம் உடன் பிறந்தவங்களுக்கு மரியாதை அளிக்கிறது ரொம்பவுமே அவசியம். முடிந்த அளவுக்கு வந்து உங்களோட எக்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ் லவர்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்க கூடலாம் வந்து கொஞ்சம் விலகி இருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து மீண்டும் வந்து காதல் உறவை வந்து புதுப்பிக்கிறதுக்கு வந்து உதவாம இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2026-ஆம் ஆண்டு சேமிப்புல கவனம் செலுத்துறது நல்லது. தேவையற்ற செலவுகளை வந்து குறைச்சு கொள்ளுங்க. குறிப்பா வந்து திடீர் பயணங்களை வந்து தவிர்த்துடுங்க. தொழில் வாழ்க்கையில வந்து பெரிய முதலீடுகளை வந்து தவிர்த்துடுங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா, போதுமான நேரத்தை வந்து செலவிட முயற்சி செய்யுங்க. சாகச பயணங்களை வந்து குறைத்து கொள்றது ரொம்பவுமே வந்து நல்லது. குறிப்பா திருமணம் முடித்த தனுசு ராசி ஆண்கள் வந்து தங்களோட சாகச விஷயங்களை கொஞ்சம் குறைச்சு வச்சுக்கிறது நல்லது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வாழ்க்கையில வந்து வளர்ச்சி காணும் விஷயங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவுமே நல்லது. நிதி மேலாண்மையில உங்களோட வாழ்க்கை துணையோட உதவியை பெறுறது ரொம்பவுமே நல்லது. குடும்பத்துல வந்து பொருளாதார நிலை தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கலந்து யோசிச்சு முடிவு செய்யறது ரொம்பவுமே நல்லது. கூட்டு முயற்சிகளை வெற்றிகளை வந்து குவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால கூட்டா இணைந்து பணியாற்றுங்க. தொழில் வாழ்க்கையில உறவினர்கள் வந்து கூட்டு சேர்க்கிறது வந்து கூடாது. கும்பராசி, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில வந்து எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு தான் செயல்படுவீங்க. நீங்க இல்லாத நிலையிலும் உங்கள் தொழில் சிறப்பா வந்து நடக்கும் திட்டம் வகுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அதனை செயல்படுத்துறதும் அவசியம். குடும்ப வாழ்க்கையில வந்து உங்களோட பொறுப்புகளை வந்து தட்டி கழிக்க வேணாம். உங்க பொறுப்பை உணர்ந்து வந்து செயல்படணும். உடன் இருப்பவர்கள் வந்து முன்னேற்றத்தை வந்து உறுதி செய்யணும். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 2026-ஆம் ஆண்டு மகிழ்ச்சியை வந்து கொண்டு வரும் விஷயங்கள்ல வந்து முயற்சிக்கிறது அவசியம். கலைத்துறையில இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து தங்களோட தனித்திறமைகளை வெளிப்படுத்த முயற்சி செய்யலாம். திரைத்துறையில ஆர்வம் கொண்டவர்கள் வந்து தாமதிக்காது உங்களோட ஆசைகளை வந்து பூர்த்தி செய்யறது தொடர்பான முயற்சிகளை தொடங்கலாம். நெருங்கிய நண்பர்கள் அப்புறம் வந்து உங்களோட தனிநபர் சுதந்திரத்தை சிதைக்காத வகையில எல்லைகளை வந்து வகுத்துக்கோங்க. மன வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சியை கொண்டு வரும் விஷயங்களை வந்து கவனம் செலுத்துங்க. ஆக மொத்தத்துல இந்த 2026ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யலாம், இந்த விஷயங்களெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வரைவு முறை தான் நம்ம இந்த இதுல பதிவுல முழுமையா பார்த்திருக்கோம். இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து பாருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.